அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடும்பத்தினருக்கு செலவு செய்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தான் உணவளிக்க வேண்டியவருக்கு உணவளிக்காமல் இருப்பது ஒன்றே மனிதனுக்கு பாவம் செய்தவன் என்பதற்கு போதுமானதாகும். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 4240 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குடும்பத் தலைவருடைய பொருளாதாரத்தில் முழு உரிமை பெற்றவர்கள் மனைவி, மக்கள், பெற்றோர்களாவார்கள். இவர்களுடைய செலவினங்கள் மற்றும் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வது குடும்பத் தலைவர் மீது கடமையாகும். இஸ்லாமிய வழிகாட்டு முறைப்படி அவர்களுக்கு, அதாவது குடும்பத்தினர்களுக்கு உணவும் உடையும் கொடுத்து வருவது குழந்தையினுடைய பெற்றோரின் மீது கடமையாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 233 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. குடும்பத் தலைவர் குடும்ப செலவுக்கு பணம் தராத போது ஒரு குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய பெண்மணி தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் வேண்டியதை நியாயமான முறையில் எடுத்துக்கொள்கின்ற உரிமை அந்த பெண்மணிக்கு உண்டு. அதன் மூலமாக அந்த பெண்மணியின் மீது எந்த குற்றமும் பதிவு செய்யப்படுவதில்லை என்பதையும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை ஹிந்து பிந்து உத்துபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, என்னுடைய கணவர் அபூ சுஃபியான் ஒரு சிக்கனமான கருமையான மனிதராக இருக்கிறார். எனக்கும் என் குழந்தைகளுக்கும் போதுமான பொருளாதாரத்தை அவர் கொடுப்பதில்லை. நான் அவரிடமிருந்து அவருக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டதை தவிர போதுமான தொகையை அவர் தர மறுக்கிறார் என்று கூறினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனைவியாகிய உனக்கும் உன் குழந்தைகளுக்கும் போதுமானதை நியாயமான அளவுக்கு நீ எடுத்துக்கொள் என்று அந்த பெண்மணிக்கு அறிவுறுத்தினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5364 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத் தலைவர் எவ்வாறு பொறுப்பாக தமது குடும்பத்தாருக்கு செலவு செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் அழகிய முறையில் வழிகாட்டுகிறது. அவர் தம்முடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்வது ஒரு நன்மையான காரியமே, ஒரு அறச்செயல் என்றே இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. படைத்த இரட்சகனுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஒருவர் தம்முடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்தால் அதுவும் அவருக்கு நன்மையானதாக அமையும் என்று குறிப்பிடுகிறார்கள். ஊருக்கு வாரி வழங்கிவிட்டு குடும்பத்தை முறையாக கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஊருக்கு வாரி வழங்குவதற்கு முன்பாக குடும்பத்தாருக்கு உண்டான உரிமை ரீதியான உண்டான விஷயங்களை முறையாக அவர் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. இத்தகைய நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற போது உலகத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியான வாழ்வு அமைவதற்கு காரணமாக அமைந்துவிடும். குடும்பத்திற்கு செலவு செய்வதனுடைய விஷயங்களை புரிந்து கொண்டு அந்த அடிப்படையிலே நம்முடைய குடும்பத்தார்களை நாம் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.